திருவாரூர் மாவட்டம் கள்ளிக்குடி வட்டம் கானூர் கிராமத்தில் பழமை வாய்ந்த அருள்மிகு கண்முத்து மாரியம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. இவ்வாலயத்தின் மகா கும்பாபிஷேகம் 36 ஆண்டுகளுக்கு பிறகு வெகு விமர்சையாக நடைபெற்றது. ஆலயத்தின் கும்பாபிஷேக விழா கடந்த 15ஆம் தேதி விக்னேஸ்வர பூஜையுடன் தொடங்கியது. தொடர்ந்து கணபதி ஹோமம், கோபூஜை, நவக்கிரக ஹோமத்துடன் முதல் கால யாகசாலை பூஜைகள் செய்யப்பட்டு பூர்ணாகூதி தீபாராதனை நடைபெற்று வந்தது. இரண்டாம் கால யாகசாலை பூஜைகள் நிறைவு பெற்று பூர்ணாகூதி தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து மங்கள வாத்தியங்கள் முழங்க கடம் புறப்பாடு நடைபெற்றது. சிவாச்சாரியார்கள் புனித நீர் அடங்கிய கலசத்தை சுமந்து வந்து வேத மந்திரங்கள் முழங்க ஆலய கலசத்திற்கு புனித நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து புனித நீர் பக்தர்கள் மீது தெளிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து கண்முத்து மாரியம்மன், முனீஸ்வரன் உள்ளிட்ட பரிவார தெய்வங்களுக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்று மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த திரளான பக்தர்கள் பங்கேற்று சாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.
முகஜாய போஜாயே ராஜாஸ்தோ ஆனந்த கற்பூர.